அவனதான் அவனதான் சுடு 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 போடு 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 போடு.
எந்த நேரம் போனே நோண்டிட்டு இரு. வீட்டுல பால் இல்ல, போய் பால் வாங்கிட்டு வா போ.
ஆ ஆ இதோ போறேன். ம், கொஞ்ச நேரம் போன்ல கேம் விளையாட விடுறாங்களா? சரியான ரத்த காட்டேரி.
ஆ என்ன சொன்ன?
ஆ ஆ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இதோ கடைக்கு போயிட்டு வரேன். என்ன சத்தம் அது? ஆ ஜோம்பி, ஓடு ஓடு. ஐயோ ஜோம்பி. ஆ
ஆ இதோ வரேன் வரேன். என்ன சீபா இப்பதான் போன, அதுக்குள்ள வந்துட்ட? ஆமா, போகும்போது மூஞ்சி நல்லா தானே இருந்தது, இப்ப நான் மூஞ்சி சாணி பூசின மாதிரி இருக்கு. போதும் போதும் நிறுத்து, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்குது, பிச்சைக்காரி மாதிரி இருக்கு.
என்ன சொன்ன? என்ன பார்த்தா பிச்சைக்காரி மாதிரியா இருக்குன்னு சொன்ன. உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஐயோ சீபா, உனக்கு என்னாச்சு? செவுத்துல சட்டையை மாட்டுற மாதிரி என்ன இப்படி செவுத்துல மாட்டிட்டியே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன செவுத்துல இருந்து கீழே இறக்கி விடு, எனக்கு கீழே இறக்கி விடு சீபா, எனக்கு கீழே இறக்கி விடு, எனக்கு பயமா இருக்கு.
என்னம்மா அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? செவுத்து மேல தொங்கிக்கிட்டு விளையாட்டு இருக்கீங்க, பார்க்கவே அசிங்கமா இருக்கு. கீழே இறங்குங்கம்மா.
தாலிஸ், இது உங்க அக்கா பண்ண வேலைப்பா.
அக்கா என்னாச்சுக்கா உங்களுக்கு? ஏன் இப்படி டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன சொன்ன? என்ன பார்த்தா டிராமா பண்ற மாதிரியா இருக்கு. உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது.
தாலிஸ், இங்க நிக்காத, சீக்கிரம் இங்க இருந்து ஓடிடு.
ஆ சரிம்மா.
உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது. உங்களை நான் சாப்பிட போறேன்.
ஐயோ சோம்பி வேணாம், என்ன சாப்பிடாத. உனக்காக நான் கிச்சன்ல பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், அதை சாப்பிடு.
என்னது பிரியாணியா? எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். உங்க யாருக்கும் தர மாட்டேன், நான் தனியா சாப்பிட போறேன்.
ஏ டானிசே, ஏன் அந்த ஜோம்பி கிட்ட போய் சொல்லி அனுப்புனேன்? நான் எங்கடா பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன்?
அம்மா வேற என்னம்மா பண்றது? அந்த ஜோம்பி கிட்ட இருந்து தப்பிக்கணும்ல, அந்த அம்மா போய் சொன்னேன்.
ஏ பையா, எங்க எங்க என் பிரியாணி?
ஜோம்பி அக்கா என்ன கீழே இறக்கி விடுங்க, உங்களுக்காக நான் போய் கிச்சன்ல பிரியாணி எடுத்துட்டு வரேன்.
ஏய் சரி, உன்னை இறக்கி விடுறேன்.
ஜோம்பி அக்கா இதுக்குள்ள பாருங்க, பிரியாணி இருக்கு. ம் இங்க பாரு. ம் பிரியாணியா வேணும்? ம் யாருக்கிட்ட? நம்ம கிட்டேவா?